கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி.
அப்படியே பன்றியினுடைய வேகம் குறையுது. திண்ணனார் வில்லினாலே ஒரு அம்பு விடுறார். ஒரே அம்புல அந்த பன்றி ரெண்டு துண்டா போயிருது. அப்போ வந்து காடனும் நாடன் நாணனும் பேசிக்கிறாங்க, ஆடவன் கொன்றானச்சோ என்று சொல்லி ஒரு ஆண்மகன் யார் திண்ணன் பன்றியை கொன்று விட்டான் என்று சொல்லி அவருடைய திருவடியில் விழுந்து வணங்குகிறார்கள். ஏன்னா கன்னி வேட்டைக்கு வந்ததுனால நம்ம குலத்தினுடைய தலைவர் ராஜா, இளவரசராக இருந்தவர் இப்போ ராஜா ஆயிட்டார். அதனால அவருடைய திருவடியில் விழுந்து வணங்குகின்றார்கள். அப்படியே அவர் திருவடியில் வணங்கி கொண்டு சொல்றாங்க, கார்டன் அப்படின்னு ஒருத்தன் வர்றான். கார்டன்கிட்ட சொல்றாங்க, இந்த பன்றியை வதக்கி வை, நீண்ட தூரம் வந்ததுனால கொஞ்சம் தண்ணீர் குடிக்கணும் போல இருக்கு, அதனால தண்ணீர் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது நாணன் சொல்றான், நீண்ட அந்த தேக்கு மர காடுகளுக்கு அப்பால் சென்றால் குளிர்ந்த புன்முக பொன்முகலை யார் இருக்கும், அந்த நீரை பருகி தாகத்தை தீர்த்து கொள்ளலாம் என்று சொல்லித்தான் இங்க வர்றாங்க. அப்படி வருகின்ற பொழுது இந்த மலையை பார்க்கிறார். அங்கிருந்து வர்றாங்க, இந்த மலையை பார்க்கிறார். பார்க்கின்ற பொழுது அவர் சொல்றார், நாயனார் சொல்றார், நாணன்ட்ட சொல்றார், நாணனே தோன்றும் அக்குன்றில் நன்னு போவோம் அப்படிங்கிறார். ஒரு பெரிய மலை தெரிகிறது, அந்த மலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது அப்போ அவன் சொல்றான், காணனி போதின் நல்ல காட்சியே காணலாம், காணனி போதின் நல்ல காட்சியே காணலாம், சேனுயர் திருக்காலத்தை மலையில் கொழுந்தாயுள்ள கோணமில் குடுமிதேவர் இருப்பர் கும்பிடலாம் அப்படின்னா. அதான் முதல் அவன் செஞ்ச உபதேசம். அது வரைக்கும் நாயனாருக்கு வந்து இங்க காலத்தினார் இருக்கிறாருங்கிறதெல்லாம் தெரியாது. தண்ணீர் குடிக்கிறதுக்கு தான் வர்றாங்க. மலையை பார்க்கிறார். மலையை பார்த்தோன்னு கேட்கிறார். அவன் சொல்றான், கோணமில் குடுமிதேவர் இருப்பர். கோணமில் குடுமிதேவர்னா குற்றமில்லாத குடுமிதேவர்னு சொல்லக்கூடாது. அவருக்கு என்ன குற்றம்? நம்முடைய குற்றத்தை இல்லையாக செய்யக்கூடிய குடுமி தேவர். நமக்கு என்ன குற்றம்? பிறவி என்று சொல்லக்கூடிய குற்றம், ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லக்கூடிய குற்றம், அதையெல்லாம் இல்லையாக செய்யக்கூடிய சாமி குடுமி தேவராம். கோணமில் குடுமி தேவர் இருப்பர் கும்பிடலாம். இதுதான் அவனை, அதாவது முதல் அவ உபதேசங்கிறது இதுதான். அவ இப்படிதான். அதான் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சையானால் தன்னை மறந்தால் தன் தன் நாமம் கேட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாலேன்னு ஆரூர் தேவாரத்தில் நம்முடைய அப்பர் சாமிகள் சொல்றார் இல்லைங்களா? ஒரு தன்னை வந்து ஒரு பெண்ணாகவும் ஆரூர் பெருமானை காதல காதலனாகவும் தன்னை காதலியாகவும் வைத்து பாடுவார். அந்த பெயரை கேட்ட உடனேயே தன்னை மறந்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி குடுமி தேவருங்கிற பெயரை கேட்ட உடனேயே அவர் வந்து தன்னை மறந்தார். தான் ஒரு வேடர் குலத்தை தலைவன் என்று சொல்வது எல்லாத்தையும் மறந்தார். எல்லாம் மறந்ததுக்கு பின்னாடி நேரா அப்படின்னா அந்த மலைக்கு போவோம், இப்ப தண்ணி குடிக்கிறதுக்கு மறந்துட்டார். இந்த குடுமி தேவர் தாங்க. நீங்க அதை எதையும் போட்டெல்லாம் உழப்பிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பல சான்றுகள் இருக்குது, இதுதான் அப்படிங்கிறதுக்கு பல சான்றுகள் இருக்கு. இங்கதான் கண்ணப்ப நாயனார் வந்து சாமிக்கு வலது பக்கம் இருக்கிறார். முளைத்தெழு முதல் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். சுயம்பு திருமேனி எல்லாம் இங்கதான். பொன்முகலி யாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடியது அத்தனை அம்சங்களும் இங்கதான் இருக்கு. அப்படி இல்லைன்னா சிவகவுனி ஐயா இது இல்லைன்னு சொல்லி சொல்லியிருப்பார். அதனால இதுதான் குடுமி தேவர், காலத்திநாதர் எல்லாமே இதுதான். அதனால அப்படி வருகின்ற பொழுது அவர்கள் வந்து கண்ணப்ப நாயனார் சொல்றாரு, அப்படியே அந்த மலையை கடந்து வருகின்றார்கள். சொல்றாரு, என் மேல் பாவம் ஒன்று பாரம் ஒன்று குறைவது போல் உள்ளது, ஏதோ உடம்புல வந்து ஒரு பாரம் குறையிறது போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படி சொல்லுகின்ற பொழுது ரெண்டு பேரும் அப்படி மேல மலை மேல வந்துட்டு இருக்கிறாங்க. பேணு தத்துவங்கள் என்னும் பெருகு சோபானம் ஏறி ஆணையாம் சிவத்தை சார அனைவரும் போல ஐயர் அப்படிம்பார் சேக்கிழார் பெருமான். சாமி எங்க இருக்காரு? தத்துவங்களை எல்லாம் கடந்து இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு தத்துவங்களுக்கு மேல இருக்கக்கூடியது சாமி. அப்படியே கடந்து மேல அப்படியே வந்து கொண்டு இருக்கிறார்கள் ரெண்டு பேரும். அப்படி வருகின்ற பொழுது கொஞ்சம் வேகமா வர்றாரு. அப்படி வேகமா வந்தவர் எப்படி அந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, முன்பு செய்தவத்தின் ஈட்டம் முடிவிலா இன்பமான அன்பினை எடுத்து காட்ட மண்பெரும் காதல் கூற மலையினை நோக்கி வள்ளல் என்பு நெக்குருகி எழுவரு எழுவரும் வேட்கையோடும் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த இடத்துல இதுக்கு என்ன காரணம்னா முன்பு செய்த தவத்தின் ஈட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றார். போன பிறப்புல செஞ்ச ஒரு தவம் அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்கள் ரெண்டு பேரும். அப்படி வருகின்ற பொழுது திண்ணனார் முன்னாடி வர்றார். வருகின்ற பொழுது இவர் பார்க்கறதுக்கு முன்னாடி காலத்திநாதர் அவரை பார்த்தர்றார். அதுதான் பெரிய சிறப்பு. நாம என்னதான் போய் முட்டி மோதி நின்று சாமியை பார்த்தாலும் அவனுடைய திருநோக்கு நம்ம மேல படணும். அப்படி பட்டா என்னெல்லாம் ஆகுங்கிறத சேக்கிழார் பெருமான் சொல்றாருங்க. திங்கள் சீர் சடையார் தம்மை சென்றவர் காணா முன்னே அங்கணர் கருணை கூர்ந்த அருட்திரு நோக்கம் எய்த தங்கிய பவத்தின் முன்னை சார்பு விட்டு அகல நீங்கி பொங்கிய ஒளியின் நிழல் பொறிவில் அன்புருவமானார் அப்படின்னார். இவர் பார்க்கிறதுக்கு, இவர் இப்பதான் போயிட்டு இருக்கிறார், இவர் பார்க்கிறதுக்கு முன்னாடி சாமி பார்த்துட்டாராம். அப்படி பார்த்த உடனேயே எத்தனை பிறப்பு இது வரைக்கும் எடுத்திருந்தாரோ அத்தனை பிறப்பில் இருக்கக்கூடிய பாசங்களும் நீங்கியது, வினைகள் எல்லாம் போயிடுச்சு. அப்படி போனோடனே பாரு, உடம்பு அவர்கிட்ட என்ன இருக்குதுன்னா அன்பு மட்டும்தான் இருக்குது. பொங்கிய ஒளியின் நீழல் பொறிவில் அன்புருவமானார்னாரு. அப்படி இருக்கிற பொழுது எப்படி இருக்கும் வழிபாடு? இப்ப நமக்கு தடையா இருக்கக்கூடியது என்ன தெரியுங்களா? இருக்கக்கூடிய ஆணவ மலமும் நாம் செய்த வினைகளும் தான் இறைவனை அடைவதற்கு தடையா இருக்குது. இன்னைக்கு கோயிலுக்கு போகலான்னு நினைப்போம், போக முடியாது. என்ன காரணம்? நாம் செய்த வினைங்க. நம்மளுடைய வினை தான் அதை தடுக்கிறது, வேற ஒன்றும் கிடையாது. வேற ஒன்றும் புதுசா, அதாவது நமக்கு வரக்கூடிய இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் வேற யாரும் காரணம் அல்ல. நன்றும் தீதும் பிறர் தர வாரா, நம்மளே தான் காரணம். ஆமா, அதனால அப்படியே அவருக்கு வந்து எல்லாமே போயிடுச்சு. இப்போ அப்படியே ஒளியுருவமா அப்படியே அந்த ஒளி பொங்கியின் ஒளியின் நிழல் பொறிவில் அன்புருவமானார்னாரு. அந்த ஒரு இப்ப நேர சாமி கிட்ட வந்துட்டார். மகமார் திருக்காளத்தி மலையரு கொழுந்தாயுள்ள ஏகநாயகனை கண்டார். அப்படியே எழுவரு காட்கை வேட்கையோடும் ஓடினார், மூந்து நின்றார், உச்சி முகந்தார்னு அப்படியே பார்த்து சாமியை கட்டி பிடிக்கிறார், உச்சி முகர்றார். அப்படி ஒரு குழந்தையை பார்த்து நம்ம எப்படி எல்லாம் அர-, அரவணைப்போமோ அது மாதிரி எல்லாம் செய்கிறார். அப்படியெல்லாம் செய்து அதற்கு பிறகு பார்த்தாரு, சாமிக்கு வந்து ஏதாவது ஒன்று கொண்டு வரணும் என்று சொல்லி அப்படியே நிவேதனம் கொண்டு வரணும். அவருக்கு தெரிஞ்ச நிவேதனம் என்ன? அமுது, க கரிய அமுது தான் இல்லையா? க அவர் வேடருக்கு கரிய அமுது தானே. அப்படி கொண்டு வரணும்னு போறாரு, போலான்னு வர்றாரு. சாமி தனியா இருக்கிறாரு, இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது என்று சொல்லி மீண்டும் திரும்பி வர்றாரு. போறாரு, திரும்பி வர்றாரு. அந்த இடத்த சேக்கிழார் பெருமான் சொல்லுவாருங்க, அதை போதுவார் மேல போவார், புல்லுவார் மேல போதுவார், மீண்டு செல்வார், புல்லுவார் மேல போவார், காதலின் நோக்கி நின்றார் கன்றகல் புனிற்றா போல்வார், நாதனே நல்லமன் நிறைச்சி நானே கோதர கொணர்வேன் என்பார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த இடத்துல கன்றகல் புனிற்றா போல்வார் அப்படின்னாருங்க. அதாவது சிவபெருமான் அந்த இடத்துல கன்றுக்குட்டி ஆயிடுறாரு, நாயனார் வந்து தாய்ப்பசு ஆயிடுறாரு. இந்த ஓமை வேற எங்கேயுமே வராது. பெரிய புராணத்துல அடியார்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அடியார்கள் வந்து கன்றுக்குட்டி தான், சிவபெருமான் தான் தாய்ப்பசு. சுந்தரருடைய வரலாற்றுல மூணு இடத்துல வருது. நம்பிகளுடைய வரலாற்றுல ஆட்கொள்ளுகின்ற பொழுது வெண்ணெய் நல்லூர்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது முன்பு நீ நமக்கு தொண்டன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இவருக்கு ஒரு மகிழ்ச்சி வருது. என்ன மகிழ்ச்சினா, ஈன்றான் கனைப்பு கேட்ட கன்று போல் கதறினார் சேக்கிழார் பெருமான். ஒரு தாய் பசுவனுடைய ஒரு ஓசையை கேட்ட கன்றுக்குட்டி எவ்வளவு மகிழ்ச்சி அடையுமோ அது மாதிரி சுந்தரர் வந்து மகிழ்ச்சி அடைகிறார். அதே மாதிரி திருவடி அடைகின்ற பொழுது கட கடைசிய வெள்ளானை சருக்கத்துல வெள்ளை யானையின் மீது சென்று கைலாயத்துல சேருகின்ற பொழுது அப்ப அப்படிதான் நீண்ட நாள் ஒரு தாய்ப்பசுவை பிரிந்த கன்று எப்படி போய் சேருமோ அது மாதிரி சேர்ந்தாராம். சேனிடை விட்ட கன்று கோவினை கண்டு அணைந்ததென காதலின் நோக்கி நின்ற தனிப்பெரும் தொண்டரை நேரிழை வளப்பாகத்து ஒன்றும் மேனியர் ஊரனே வந்தனை என்றார் உலகம் உய்ய என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அங்க சொல்வார். அங்கேயும் வந்து தாய்ப்பசு சிவபெருமான் கன்றுக்குட்டி சுந்தரர். இந்த இடத்துல மட்டும் தாய்ப்பசு வந்து கண்ணப்ப நாயனாராம், கன்றுக்குட்டி சுந்த நம்முடைய காலத்திநாதர். ஆமா, கன்றகள் கன்றை விட்டு பிரியாத ஒரு தாய் போல அப்படி தடுமாறுறாராம். ஈன்றடைந்த கன்று அதை விட்டு பிரியாது பசு, அது மாதிரி இந்த நிலை இருந்தது என்று சொல்லி சொல்றார். அப்படி இருக்கின்ற பொழுது சாமியை பார்த்து அவர் வருத்தப்படுறார். என்ன வருத்தப்படுறாருன்னா, இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ள தன்னந்தனியா அப்படி இருக்கிறாரே, வெம்மர குளத்து வந்த வேட்டுவச்சாதியார் போல் கைமலை கரடி வேங்கை அரிதிருகானந்தன்னில் உம்முடன் தனியாயுள்ளார் ஒருவரும் இன்றி கேட்டேன் இம்மலை தனியே நீர் இங்கு இருப்பதே என்று நெய்வார் அப்படின்னார். அதாவது என்ன சொல்றார் அப்படின்னா, வெம்மர குளத்து வந்த வேட்டுவச்சாதியார் போல், இந்த காட்டுக்குள்ள யார் இருப்பா? வேடுவர்கள் தானே இருப்பார்கள். இங்க என்னென்னவெல்லாம் இருக்கு? புலி இருக்கு, சிங்கம் இருக்கு, கரடி இருக்கு, வேங்கையர் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி காட்டுக்குள்ள இப்படி தனியா இருக்கலாமா சாமி என்று சொல்லி மனம் நைந்தாராம். அவரும் தனியா தான் இருக்கிறாரு, கூட யாரும் இல்லை, நாணன் காடெல்லாம் போயாச்சு, அவங்க அவரும் தனியா தான் இருக்கிறாரு. ஆனா நாம தனியா இருக்கிறங்கிற அந்த உணர்வு அவருக்கு இல்லை. அதான் தன்னுடைய நிலை அவருக்கு இப்ப இல்லை, எல்லாம் பெருமானுக்காகத்தான். இப்ப வந்தது தண்ணி குடிக்க மறந்துட்டாரு, சாப்பிட கிடையாது. ஆனாலும் பெருமானுக்கு பசிக்கும்னு நினைக்கிறாரு, பெருமான் தனியா இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாரு, பெருமானுக்கு மிருகங்களால துன்பம் வரும்னு நினைக்கிறார். அப்படியே அந்த நிலை அப்படியே செல்லுகின்றது. அப்படி செல்லுகின்ற பொழுது சாமிக்கு அவர் அமுது கொண்டு வந்து கொடுக்கிறார். சாமியை பார்க்கிறார், சொல்றார், இளைத்தனர் நாயனார் என்று ஈண்டச் சென்று எய்தி வெற்பின் முளைத்தெழு முதலை கண்டு முடிமிசை மலரை காலால் வளைத்த பொற்செருப்பால் மாற்றி வாயில் மஞ்சன நீர் தம்மை விளைத்தன்பு உமிழ்வார் போல விமலனார் முடிமேல் விட்டார்னார். சாமியை பார்த்து ரொம்ப இழைச்சு போயிட்டார்னு சொன்னது கண்ணப்ப நாயனார் மட்டும்தான். சிவலிங்க திருமேனியை பார்த்து யாராவது இழைச்சு போயிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? ஆனா நாயனார் சொல்லியிருக்கார், இளைத்தனர் நாயனார் என்று ஈண்டச் சென்று எய்தி வெற்பின் முளைத்தெழு முதல், அதான் சுயம்பு திருமேனிகள் தானே முளைத்து வந்த முதல். நீங்க சொல்றதெல்லாம் அப்படிலாம் இல்லை, இங்கதான் முளைத்தெழு முதல். சாமி பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துல பார்த்தீங்கன்னா தான் தெரியும், வடிச்ச மாதிரியே இருக்காது, தானே முளைச்சு வந்த மாதிரி தான் இருக்கும். முளைத்தெழு முதலை கண்டு முடிமிசை மலரை காலால் வளைத்த ஒரு செருப்பால் மாற்றி வாயில் மஞ்சள் நீர் தம்மை விளைத்த அன்பு உமிழ்வார் போல விமலனார் முடிமேல். இப்படி அன்பே விளைந்தது போல, அந்த அன்பையே உமிழ்ந்தது போல நாயனார் திருமேனில, அவருடைய சாமியினுடைய திருமேனில இந்த பொன்முகலி ஆற்று நீரையும் அந்த தன்னுடைய எச்சில் கலந்த நீரும் சாமிக்கு இப்ப அபிஷேகமா போகுது. அது எப்படி அன்பையே உமிழ்ந்தது போல இருந்தது என்று சொல்லி நமக்கு சொல்றார். இப்படி வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். அப்படி வழிபாடு செய்து கொண்டிருக்கிற பொழுது அந்த காட்டுல இந்த காட்டுல அந்த ஒரே ஒரு அந்த சிவாச்சாரியார் யாரு, நம்முடைய சிவகோசரியார் வந்து அவர் தான் வழிபாடு செய்கிறார் பெருமான. எய்திய சீராகமத்தில் இயம்பிய பூசணைக்கேற்ப கொய்த மலரும் புனலும் கொண்டணைந்தார் மைதலையும் கண்டத்து மலைமருந்தை வழிபாடு செய்தவரும் தவமுடைய முனிவர் சிவகோசரியார் அப்படின்னார். அப்போ ஆகமத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா பூவும் நீரும், அத புண்ணியம் செய்வாருக்கு பூவுண்டு நீருண்டு அப்படி மாதிரி அந்த எய்தீசிய ராகமத்தில் இயம்பிய பூசணைக்கேற்ப மலரையும் பூவையும் கொண்டு சிவகோச முனி முனிவர் அப்படியே வந்துட்டு இருக்கிறார். வந்து பார்த்தா அப்படியே எலும்பு துண்டுகள் கிடைக்கிறது. நாய் வந்த நாயினுடைய தாரை தெரிகிறது, செருப்பு தாரை தெரிகிறது. அப்படியே பார்த்தாரு, அப்படியே பதை பதைத்து கீழே விழுந்தார். இப்படியெல்லாம் அனுசிதமாகிவிட்டதே பெருமானே, இதுக்கு உங்க அவர் ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாரு சாமி கிட்ட, இதுக்கு உங்களுடைய திருவுள்ளம் எப்படி சம்மதித்தது அப்படின்னா சாமியினுடைய திருவுள்ளம் இல்லாம நடக்காது, இதுக்கு உங்களுடைய திருவுள்ளம் எப்படி சம்மதித்தது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பிறகு அவர் யாராவது ஒரு வேடுவர்கள் தானே இது மாதிரி செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் அப்படியே பார்க்கிறாரு. மனம் நொந்து போய் பழுது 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 தீர பவித்திரமாம் செயல் செய்தும்பார். பழுது வந் புகுந்தது தீர பவித்திரமாம் செயல் செய்து அதையெல்லாம் புண்ணியார்ச்சனை செய்து அதற்கு பிறகு மீண்டும் பெருமானை வழிபாடு செய்கின்றார். அப்படி வழிபாடு செய்கின்ற பொழுது பார்த்தா தினசரி இதே போல அப்படியே வந்து கொண்டு இருக்கிறது, இதே மாதிரி அந்த செயல் தினசரி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி பார்த்து பெருமான் கிட்ட வந்து அவர் வந்து ஒரு விண்ணப்பம் செய்கிறார், சாமி இந்த மாதிரி நடக்குது, இது உங்களுடைய திருவுள்ளத்தால மாற்ற வேண்டும் என்று சொல்லி பெருமான்கிட்ட விண்ணப்பம் வைக்கின்ற பொழுதுதான் அவர் வந்து சொல்றார், தனி தனி முதலாம் பரன் என்று தனி முதலாம் பரன் என்று, அதாவது இறை அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, பெருமானை வந்து அவர் ஆகமத்தினாலே அந்த துணிந்த மறை மொழியாலே துதி செய்து என்று சொல்லி சொல்வார். அப்படி பெருமானை ஆகமத்தினாலே வழிபாடு செய்து கொண்டு அங்கிருந்து அவர் செல்லுகிறார். அதற்கு பிறகு அந்த விண்ணப்பத்தை வைத்து கொண்டு செல்லுகிறார். நாயனார் அங்க வருகிறார். நாயனார் வந்து அவர் மீண்டும் வந்து அதே மாதிரி வேட்டையாடி கொண்டு வந்து அந்த கரிய முதெல்லாம் சாமிக்கு படைத்து கொண்டிருக்கிறார். அப்படி படைக்கிறத சேக்கிழார் இனிமேல் சொல்ல போறாராம். அவர் வேட்டைக்கு போறதை சொல்ல போறார். சொல்றார், கைவண்ண சிலை வைத்து க கான்வேட்டை தனியாடி செய்வண்ண திறமொழிவேன் தீவினையின் திறமொழிவேன் அப்படிம்பார். அதாவது க கைவண்ண சிலை வைத்து சிலை வளைத்து கான்வேட்டை தனியாடி செய்வண்ண திறம் ஒளிவேன் தீவினையின் திறம் ஒளிவேன் அப்படிங்கிறார். இனி அவர் செய்ய போறது, அதாவது நாயனார் நம்முடைய நாயன்மார்கள் செய்த செயலை சொன்னோம்னா நமக்கு வினை நீங்குமா. அந்த இடத்துல சொல்றார், செய்வண்ண திறம் ஒளிவேன் தீவினையின் திறம், அது மொழிவேன்னு தான் வரும், ஆனா ஒளிவேன் தீவினையின் திறம் ஒளிவேன்னார். தடுத்தாட்கொண்ட புராணத்தை சொல்ல வருகின்ற பொழுது சேக்கிழார் பெருமான் சொல்லார், பெருமான் கிழவேதியரா வர்றார்.
அவரை தடுத்தாட்கொள்வதற்கு. அப்ப சொல்றாரு சேக்கிழார் பெருமான் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனத்திறத்தின் அங்கு நிகழ்ந்தது மொழிவேன் உய்ந்தேன் அப்படின்னார். இனிமேல் தான் சொல்ல போறாரு, ஆனா உய்வடைந்தேன் என்று சொல்லி சொல்லுவார். அது மாதிரி நாயன்மாருடைய அருள் வரலாற்றை சொல்லுகின்ற பொழுது உய்வு கிடைக்கும் என்று சொல்லி சொல்லுவார்கள். இப்படி பல இடங்கள்ல மூவாண்டில் உலகுய்ய நிகழ்ந்ததனை மொழிகின்றேன் ஞானசம்பந்த பெருமானுடைய புராணத்துல இப்படியெல்லாம் அவர் சொல்லுகின்ற நம்முடைய சேக்கிழார் பெருமான் சொல்லுவார். அதற்கு பிறகு அவர் வந்து பலமுறை பெருமானிடத்துல விண்ணப்பம் செய்கின்ற பொழுது சொல்றார், அதாவது யாரெல்லாம் பெரிய பெரிய முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் தவம் செய்து காண முடியாத பெருமான அன்பின் மூலமாகவே கண்ணப்பனார் கண்டு கொண்டார்கள். சார்வரும் தவங்கள் செய்து முனிவரும் அமரர் தாமும் கார்வரை அடவி சேர்ந்தும் காணுதற்கரியார் தம்மை ஆர்வம் முன் பெருகார அன்பினில் கண்டு கொண்டே நேர்வர நோக்கி நின்றார் நீலுருள் நீங்க நின்றார் அப்படின்னு சொல்லி சொல்வார். அதாவது பெரிய பெரிய முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் தவங்கள் செய்து கூட காண முடியாத பெருமானை அன்பினாலே கண்டு கொண்டவர் நம்முடைய நாயனார் என்று சொல்லி சொல்வார். இன்னொரு பாடல்ல சொல்லுகின்ற பொழுது அப்படி காலத்திநாதருடைய திருநோக்கம் பட்டவுடனேயே அவருடைய வினைகள் மலங்கள் எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கக்கூடிய மூலகன்மம் என்று சொல்லக்கூடியது எல்லாமே நீங்கியது என்று சொல்லி ஒரு பாட்டுல சொல்றார். முன்பு திருக்காலத்தி முதல்வனார் அருள் நோக்கால் இன்புருவேதகத்து இரும்பு பொன்னானால் போல் யாக்கை தன் பரிசு வினை இரண்டு சாருமல மூன்று மர அன்பு விளம்பாய் திரிவார் அவர்கருத்தின் அளவினரோ அப்படின்னார். அப்படியே இப்ப எப்படி இருக்கிறார்னா அன்பே பிழம்பாக இருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய ஆணவம் கண்மம் மாயை இதுக்கெல்லாம் மேலாக இருக்கக்கூடிய மூலகன்மம் என்று சொல்லக்கூடிய எல்லாமே அவருக்கு நீங்கி விட்டது என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அங்க சொல்றார். அதே மாதிரி ரெண்டு பேரும் கா நாணன் காடன் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இவன் வந்து வங்கினை பற்றி போக வல்லுடம்பு என்ன ஆனான், அதாவது ஒரு ஒரு வங்கை பற்றி இருக்கக்கூடிய உடும்பு இருக்குது பாருங்க, அதை பிடி விடவே விடாதான். அது மாதிரி அவன் வந்து தேவுமால் கொண்டான் திண்ணன் அப்படிம்பாங்க. பெருமான் மீது ரொம்ப அவனுக்கு வந்து ஒரு பைத்தியம் மாதிரி ஆயிருச்சு. நம்குல தலைமை விட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தலைப்பட்டான் தேவர்க்கென்று அப்படின்னு சொல்லி அப்படியே நம் குல தலைமை விட்டான். எப்ப நம்ம அந்த குலத்துல எல்லாம் இருந்து சொந்த பந்தத்துல தான் நீங்கிறோமோ அப்பதான் அந்த திருவடி நமக்கு கிடைக்கும். அதான் இப்ப நாயனார் எல்லாம் நீங்கிட்டார். நம்குல தலைமை விட்டான் தலைப்பட்டான் தேவர்க்கென்று சொல்லி இப்ப தேவருக்கு பெருமானுக்கு அடிமையா இருக்கிறான். அவனை ஒண்ணும் பண்ண முடியாது. நாம சென்று தேவராட்டி அழைத்து கொண்டு வந்து அதுக்கு பிறகு நாம் ஏதாவது அவனை செய்யலாம் என்று சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு போயிடுறாங்க ரெண்டு பேரும். அதற்கு பிறகு சிவகோசரியார் விண்ணப்பம் செய்கின்றார். சிவகோசரியாருடைய கனவுல பெருமான் தோன்றி அவனை சாதாரண ஒரு வேடுவன் நீ நினைக்காத, அவன் என் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை பற்றி சொல்லணும்னா அவனுடைய வடிவெல்லாம் நம்பக்கல் அன்பென்றும் அவனுடைய அறிவெல்லாம் நமையறியும் அறிவென்றும் அவனுடைய செயலெல்லாம் நமக்கினியவாம் என்றும் அவனுடைய நிலை இவ்வாறு என்று அருள் செய்தார் என்று சொல்லி அவனுடைய உடம்பு அவனுடைய வடிவமே முழுக்க அன்புதான் இருக்கிறது என்று சொல்லி, அதே மாதிரி அவனுடைய செயல் எல்லாம் எனக்கு இனிமையான செயல். அவன் வாயிலே கொண்டு வந்த அந்த பொன்முகலி ஆற்றினுடைய நீரை அபிஷேகம் செய்வது, செருப்பணிந்த திருவடியை தலை மேல வச்சு அந்த மலரையெல்லாம் நீக்குவது, இது எல்லாமே அவன் அப்படியே எப்படி அமுது செஞ்சார் அப்படின்னா சொல்றார், கொழுவிய தசைகள் எல்லாம் கோளினில் தெரிந்து கோர்த்தங்கு அலலுரு பதத்தில் காய்ச்சி பள்ளினில் அதிக்கி நாவில் பழைய இனிமை பார்த்து படைத்தை விரைச்சி சால அழகுது நாயநீரே அமுது செய்து அருளும் என்றார் அப்படின்னார். அப்படியே நல்ல சதைக்கறி எல்லாம் எடுத்து ஒவ்வொன்றா கோல்ல தோல் அந்த கோல்ல கோர்த்து அப்படியே எப்படி வாட்டுவார் அப்படின்னா அலலுரு பதத்தில் காய்ச்சினார். நீங்க உங்களுக்கு தானே தெரியும் சிம்முல வாட்டுறது அப்படின்னு சொல்லி. ஏன்னா திடீர்னு தீ முழங்குச்சுன்னா எல்லாம் என்ன ஆகும், சாப்பிட முடியாத போயிடும். அதான் அலலுரு பதத்தில் காய்ச்சிம்பாரு. அப்புறம் பள்ளினில் அதைக்கு அப்படி வாயில வச்சு நல்லா மென்று பார்த்து எந்த கறியெல்லாம் சுவையா இருக்கோ அதெல்லாம் பெருமானுக்கு, சுவை இல்லாதெல்லாம் அவர் சாப்பிட்றது இல்லை, எடுத்து கீழே போட்டுறது. அப்படியே அவர் வந்து செய்துட்டு இருந்திருக்கிறார். அப்படி மாலை நேரம் ஆயிடுச்சான் திடீர்னு. மாலை நேரம் எதுக்கு ஆச்சு அப்படின்னா சேக்கிழார் பெருமான் சொல்லார், கதிரவன் பார்த்தானா நம்ம சீக்கிரமா போய் மறைஞ்சிட்டோம்னா காலத்திநாதருக்கு நல்ல நல்ல கரிய முதல்லாம் கிடைக்குன்னு சொல்லி வேகமா போய் இப்போ மலையில தாழ்ந்துட்டான் பாரு. அது மாதிரி அன்னையும் மொழிகள் சொல்லி அமுது செய்திட்ட வேடர் மன்னனார் திருக்காலத்தை மலையினாருக்கு இன்னமும் நல்லோன் வேண்டி எழுவரும் காதல் கொண்டு பன்னெடும் கரங்கள் கூப்பி பகலவன் மலையில் தாழ்ந்தான் அப்படிம்பார். அப்படியே சாமி சூரியன் மறைஞ்சதை கூட சேக்கிழார் பெருமான் என்ன சொல்றாருன்னா, நாயனாருக்காக வேட்டையாடுவதற்காக சாமிக்கு நல்ல அமுது கிடைக்கணுங்கிறதுக்காக சூரியன் மறைந்து விட்டான் என்று சொல்லி சொல்லுவார். அப்படி இதெல்லாம் வைத்து கொண்டு நம்முடைய சிவகோசரியாருடைய கனவுல சாமி சொல்றாருங்க, அது அவனுடைய வடிவெல்லாம் நம்பக்கள் அன்பென்றும், அவனுடைய அறிவெல்லாம் நமையறியும் அறிவென்றும், அவனுடைய செயலெல்லாம் நமக்கினியவாம் என்றும், அவனுடைய நிலை இவ்வாறு என்று அருள் செய்தார் என்று சொல்லி சொல்றார். அதற்கு பிறகு உன்னுடைய அவனுடைய செயலை நான் காட்ட வேண்டும் என்று சொன்னால் நீ எனக்கு பின்பாக ஒளிந்து கொள் என்று சொல்லி சொல்றார். அதற்கு பிறகு ஆறாவது நாள் வருகிறது. முன்பு போலவே நாயனார் வந்து அப்படியே எல்லா பொருள்களை எடுத்து கொண்டு வருவதற்காக கொஞ்சம் காலதாமதம் ஆயிருது. வேகமா வர்றாரு. அப்படி வருகின்ற பொழுது சகுனங்கள் எல்லாம் நிறைய ஆகுதுங்க. தீய புட்கள், தீமையான பறவைகள் எல்லாம் அப்படியே இரத்த குறியோட காட்சி கொடுக்கிறது. அதையெல்லாம் பார்க்கிறாரு. பார்த்த உடனேயே அவர் என்ன நினைச்சாராம், இந்த மாதிரி சகுனங்கள் எல்லாம் ஆகிறதுனால தேவர்க்கு என்கொள் அத்தோ என்று சொல்லி இப்படி எல்லாம் வந்து நடக்கிறது, சாமிக்கு ஏதாவது தீங்கு ஆயிருமா அப்படின்னு தான் நினைச்சாராம். தனக்கு ஏதாவது ஆயிரும் நம்ம அவர் நினைக்கல. ஏதாவது தேவருக்கு ஏதாவது ஆயிருமோ, இடையூறு ஆயிருமோ, எண்கொள் அத்தோ எண்கொள் தேவருக்கு என் என் செய்கேன் என்று சொல்லி அப்ப கூட சாமிக்கு ஏதாவது ஆயிரும்னு தான் வருத்தப்பட்டாராம். அப்படி வேகமா வருகின்ற பொழுது கொஞ்சம் தூரத்துல வர்ற பொழுதே பார்க்கிறார். அப்படி பெருமான் என்ன செஞ்சார்னா அவருடைய அன்பை காட்டுவதற்காக தன்னுடைய வலக்கண்ணிலே குருதி வருவது போல செய்தார். அப்படி பார்த்த உடனேயே அப்படி பதறி போய் விழுகிறார். பதறி போய் விழுந்து பார்த்தாரு. அதையெல்லாம் தொடச்சி பார்த்தாரு. ரத்தம் தான் அப்படின்னு தெரிஞ்சிட்டாரு. மருந்தெல்லாம் கொண்டு வந்து பிழிந்து பார்க்கிறார். எதுக்கும் நிக்கல. அப்படியே புலம்புறார். பாவியேன் கண்ட வண்ணம் பரமனார்க்கு அடுத்தது என்ன, ஆவியின் இனிய எங்கள் அத்தனார்க்கு அடுத்தது என்ன, மேவினார் பெரிய மாட்டா விமலனாருக்கு அடுத்தது என்ன. அதாவது என் செய்தால் தீருமோதான் என்று சொல்லி அந்த இடத்துல அது மேவினார் பிரிய மாட்டா விமலனாருக்கு அடுத்தது என்ன அப்படின்னா பெருமான் திருவடிக்கு சென்றவர்கள் மீண்டும் திரும்பி வரமாட்டாங்களாம். அப்படி என்னுடைய உயிரை விட மேலான என்னுடைய சாமிக்கு நான் பார்க்கிற வரைக்கும் நல்லா இருந்தார், நான் பார்த்ததுக்கு பிறகு இப்படி ஆயிட்டார் என்று சொல்லி ரொம்ப வருந்தி அந்த இடத்துல நிற்பார். எல்லா மூலிகைகளையும் பிழிஞ்சு பார்ப்பார், ஒன்றும் நிற்காது. அப்பத்தான் தேடுறாரு, யாராவது வேடுவர்கள் இருக்கிறாங்களான்னு எட்டு திசைகளிலையும் தேடுவார். அப்படி எட்டு திசைகளும் தேடிய இடத்துல தான் எட்டு கண்ணப்பர் இருக்கிறதாக நமக்கு இங்க ஒரு இது. எட்டு திசையில எட்டு கண்ணப்பர் இருக்கிறார். அதில் ஒன்று இது, இன்னொன்று கோயிலுக்கு மேல இருக்கு. எட்டு திசைகள்லையும் கண்ணப்பரை பார்க்கலாங்க. அது வந்து கண்ணப்பரை வந்து ஏன் வச்சிருக்கிறாங்கன்னா, வேடுவர்கள் யாராவது இருக்கிறாங்கன்னா அந்த எட்டு திசையிலே அவர் தேடி பார்த்துருக்கிறார், யாரையும் காணலை. அதற்கு பிறகு வந்து பார்த்தாரு. அவருக்கு ஒரு பழமொழி நினைவுக்கு வந்துதான், ஊனுக்கு மருந்து ஊன் அப்படின்னு சொல்லி. ஊனுக்கு மருந்து ஊன் அப்படிங்கிறதுனால சரி இந்த கண்ணை பெயர் தப்புனா அந்த கண்ணுல வர குருதி நின்றுன்னு நினைச்சாரா. அதனால என்ன பண்ணாரா, ஒரு தலி, அதாவது என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு தனி பகழி குண்டு அப்படிம்பார். ஒரு அம் அம்பை எடுக்கிறாரு. அம்பை எடுத்து தன்னுடைய கண்ணை பெயர்த்து சாமியாருடைய கண்ணில் அப்புனாரு. அப்படியே குருதி நின்று போயிடுச்சு. நின்ற உடனேயே அவர் பட்ட ஆனந்தத்தை சேக்கிழார் பெருமான் சொல்றாரு பாருங்க. இப்ப இருக்கிறது ஒரு கண்ணு தான், ஆனா அந்த ஒரு கண்ணுல என்னென்னவெல்லாம் ஆடினாரா. நின்ற செங்குருதி கண்டார், நிலத்தில் நின்று ஏற பாய்ந்தார், குன்றன வறண்ட தோர்கள் கொட்டினார் கூத்தும் ஆடி, நன்று நான் செய்த இந்த மதி என்று நகையும் தோன்றனர். சிரிப்பு வருமா நமக்கு? ஒரு கண்ணு போயிருச்சுன்னு இருக்கிறது ஒரு கண்ணு தான். ஆனா என்ன சொல்ற, நிலத்தில் நின்று ஏறப்பாய் அப்படி கீழே இருந்து எட்டி குதிச்சாராம். ஏன்னா சாமியினுடைய கண்ணுல வர குருதி நின்று போச்சு. நல்ல காரியம் நான் செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி தன்னைத்தானே பாராட்டி கொண்டாராம். அப்புறம் நகையும் தோன்ற அப்படின்னாரு. உன்மத்தர் போல அப்படின்னாரு. அப்படியே ஒரு பித்து பிடித்தவர் போல அப்படியே பெருமானை அந்த இடத்துல அப்படி கொண்டாடி இருக்கிறாரு. அப்புறம் பின்னும் அவர் நலத்தினை காட்டம் பாரு சேக்கிழார், மீண்டும் அவருடைய அன்பை காட்டணுமா, இது பத்தாதான். அதனால சாமி என்ன செஞ்சாராம், தன்னுடைய இடது கண்ணிலையும் குருதி வர மாதிரி செய்திருக்கிறார். அப்பதான் வந்து அந்த கண்ணிலை குருதி வர போற செய் செய்கின்ற பொழுதுதான் மீண்டும் வந்து அவர் கொஞ்சம் வருத்தப்படுறாரு. இருந்தாலும் மருந்து கை கண்டேன், கவலை இல்லை. ஏற்கனவே ஒரு கண்ணை பெயர் தப்பி நின்றுச்சு, நமக்கு இருக்கிறது ரெண்டு கண்ணு தான், ரெண்டு கண்ணு போயிட்டா என்ன செய்யறதுங்கிறதெல்லாம் அவருக்கு இல்லப்பா. அவருக்கு என்ன, இதை பெயர் தப்புனா நின்று போயிடும், அதனால அது மருந்து கை கண்டேன், கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, ஏன்னா ரெண்டு கண்ணையும் பெயர்த்துட்டா எந்த இடத்துல அப்புறதுன்னு தெரியாது. அதனால தன்னுடைய காலை எடுத்து அந்த கண் இருக்கிற இடத்துல வச்சுக்கிறார். அப்படி காலை எடுத்து கண்ணெடுத்து கண் இருக்கிற இடத்துல வைக்கின்ற பொழுது அந்த ஒரு ஒரு தனி பகலை கொண்டு பாரு, முதல் சரம் பாரு, முதல்ல முதல் சரம் அடுத்து வாங்கிம்பார். இப்ப வந்து ஒரு தனி பகழி கொண்டுங்கிறார். ஒரு தடவை பயன்படுத்தினதை மீண்டும் அவர் பயன்படுத்தலை. ஒரு தனி பகழி கொண்டு வேறொரு அம்பை எடுக்கிறார். அந்த அம்பை எடுத்து தன்னோட கையில் அப்படியே அதை எடுத்து அந்த கண்ணை தோண்டுவதற்கு அப்படி வைக்கிறார். தரித்திலர் தேவதேவர் அப்படின்னார். இதுக்கு மேல பெருமானால அந்த காட்சியை பார்க்கவே முடியல. தரித்திலர் தேவதேவர் அப்படின்னார். நெல்லு கண் கண்ணப்ப நிற்க கண்ணப்ப நிற்க என்று நாக கங்கணர் மூன்றடுக்கு நாக கங்கணர் வாக்கும்பார் சேக்கிழார் பெருமான். மூன்று முறை கண்ணப்ப நிற்க கண்ணப்ப நிற்க என்று சொல்லி அப்படியே பெருமான் வந்து அந்த திருவாக்கும் தோன்றுகிறது. அந்த கண்ணப்பருடைய தோன்றிய
நம சிவாய.